உன் தொண்டை அடைக்க மெதுவாக அகத்துறா பாய்ப்பில்
அம்மா
காதலா வலிக்குது எனக்கு.
அக்கா எழுப்பிடுங்கம்மா, தயவு செய்து எழுப்பிடுங்க.
தயவு செஞ்சு எந்திரிச்சு உட்காருங்கம்மா. எவ்வளோ நேரம் எல்லாரும் தூங்குனீங்க. நாங்கள் யாராவது எந்திரிக்க உட்கார சொன்னோமா? இந்த சாமி அழைச்சு முடிகிற வரைக்கும் உட்காந்துருக்கோம்மா.
ம்
அதுக்கப்புறம் செவனேன்னு வாட்டில் எல்லாரும் தூங்குவோம். நாங்கள் ஏன்னு கூட வைக்க மாட்டோம்.
தம்பி இந்தா அவன் எழுப்பிடுங்க, முன்னாடி எழுப்பிடுங்க. இந்த பாயை கூட சுருட்டிட்டா பரவாயில்ல தம்பி.
எந்திரி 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 எந்திரியா எந்திரி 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 சாமி அழைக்க அப்புறம் எந்திரியா, கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு உட்காருங்க.
ஹலோ தம்பி, சுருட்டி விடியா, பாயை சுருட்டி விடியா, செப்பலா நோத்தியா.
இந்த படுத்திருக்கோம் எழுப்பிடு, முன்னாடி படுத்திருக்க வர எழு எழுப்பிடுங்க.
இந்த வெள்ளசாமி வெள்ளையம்மனுக்கு பிடிச்சது கைத்தட்டு சத்தம், மாறாவர் சத்தம், விசில் சத்தம் தான்.
இன்னும் அந்த கருதாடி தளத்தில் நிறைய பேர் படுத்துருக்குறீங்க.
எல்லாம் கை தட்டலாமா? கை தட்டுங்கம்மா.
அங்கிட்ட படுத்துறவங்கள கொஞ்சம் லீப் விட்டுருக்கோமா.
சரி தட்டுங்க, ஜோரா தட்டுங்க.
நான் யாரு மேலே சாமி பண்ண தெரியாது. நல்லா சிரித்து பேசிட்டு விளையாட்டை உட்காந்துருப்பாங்க.
ஆஹா
பின்னாடி இருந்து சாமி ஆடுற வந்து போட்டு அடிச்சு தள்ளி போட்டு மிதிச்சிருவாங்க அப்புறம்.
பார்த்தோம்ல கத்தி கூடாது.
ஆமாங்க, பட்டி குளமா அது உண்மையில் நடந்த சம்பவம்.
எடுத்துரு எடுத்துருப்பா, அப்புறம் போடுக்கலாம் தம்பி.
ஆ பொறுமை பொறுமை.
அருமை, அருமையான ஊர், அருமையான மக்கள். ஆ
ஆமாங்க, அப்படி ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வாட்டில் செவனேன்னு போயிட்டு இருக்கோம். சரி பாப்போமா?
சரி
ஆ அழைங்க.
ஹலோ,
டேய்
அந்த மான மாநகரத்தில் தினமும் உன்னுடைய ஆலயத்தில் முப்பூசம் நடக்குது மையன்னா.
ஆ ஏய்
அந்த மதுரை இல்லையில வந்திருக்கக்கூடிய ஆயிரம் கோடி கிடாவுக்கு மேலே இன்னைக்கு உன்னுடைய ஆலயத்தில் காவி குடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாண்டி.
ஏய்
அந்த தல்லாகுளத்தை சீம தமக்கடி மைதானத்தில் ஈடுபட்டு உன்னுடைய மதுப்பாரோடு பாரிப்பட்ட என் பாண்டிமுனி உன்னுடைய ஆலயத்திலிருந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி தினமும் ஓடி வந்த தஞ்சம் அடைஞ்சது உண்மையினா.
ஏய் ஓடிவா சாமி,
மாண்டதொரு ஆபசத்துக்கு மீண்டும் உயிர் கொடுத்து நீ வாழ வச்சது உண்மையினா.
உண்மைகினா
இந்த கூட்டத்துல யார் யார் குடியில இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி தொட்டிருக்கிறீங்கன்னா உன்னை அருளாக அழைக்கக்கூடிய நேரம் இது.
ஆ ஓடிவா. டேய்
அழைக்கிற சத்தத்துக்கு யாரு குடியில தொட்டிருந்தாலும் சரி ஓடியா பார்க்கலாம். எல்லைக்கு வா முன்னாடி.
ஏய்
இந்த வெள்ளச்சாமி கதைக்கு படிக்கிறேன்.
சரி
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான வாவிடிய
எங்கே கை தட்டுங்கம்மா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஏ வெள்ளைச்சாமி
எனக்கு மருத கடை சந்தனமா, மருத கடை சந்தனமா, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஆஹா, அடனா தைக்கத்தி கள்ளநடா, தைக்கத்தி கள்ளநடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரநடா.
ஏ வெள்ளைச்சாமி தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா,
டோய் டோய் டோய்.
ஏய்,
இந்த சண்டாள வெள்ளைச்சாமி தென்னாட்டு வீரனடா.
எனக்கு யானை மலை ஒத்த கடை யானை மலை யானை மலை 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 ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
ஏ எனக்கு ஆனமலை ஒத்த கடை, ஆனமலை ஒத்த கடை,
டேய், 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 டேய்.
ஏய்
எனக்கு அருகிருக்கும் சக்கமட்டி.
சக்கம்பட்டி எல்லையில
ஏ
ஐயன ஜக்கம்பட்டி எல்லையில ஜக்கம்பட்டி எல்லையில
ஏய்
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
சமத்தழக நான் முறந்தேன்.
சக்கமட்டி எல்லையிலே,
கைதட்டு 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 குலவ சத்தம் போடு கைதட்டு.
கைதட்டு கைதட்டு.
கைதட்டி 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 ஆரவரப்படுத்தி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே நான் சமத்தனகாய் பிறந்தவன்டா.
உம் அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனமா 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 மானாமதுரை எனக்கு சேவை கட்டானா
சந்தனமா சந்தனமா சந்தனமா, மதுரை கடை எனக்கு சந்தனமா
ஏய்
சந்தனமா சந்தனமா
சந்தனமா, மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா.
எத்திதான் வெள்ளச்சாமி கள்ளடா கள்ளடா
ஏய்
இல்ல
தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரனடா.
ஏ தெக்கத்தினா சன்னால கல்ல நடா இல்ல நடா தென்னாட்டி வெள்ள சமீர நடா.
ஏ ஆ மழை சண்டாள ஒத்த கடை ஒத்த கடை அருகிருக்கும் எனக்கு சிட்டம்பட்டி
ஒத்தக்கடை ஒத்தக்கடை, ஆனமலை சன்னால ஒத்தக்கடை ஒத்தக்கடை,
ஏய்
ஒத்த கடை.
அருகிருக்கும் எனக்கு சக்கம்பட்டி.
பொறுமை சாமி, ஆளை தூக்குமா ஆளை தூக்கும்.
தூக்கி விடுமா, தூக்கி விடுங்கம்மா.
கீழே உருள வேண்டாம் சாமி.
அக்கா
கீழே உலாமர சாமி,
வந்த தெய்வம் பொறுமையாவா? அது ஒரு பொண்ணு இல்லையா?
அந்த பொண்ணுக்கு குறுக்கு மாறா போட்டு கட்டி விடுமா.
கீழே விழுந்தது பொண்ணை மாங்க முழுக்கப்படுத்தணுமா?
அந்த பிள்ளை எழுப்பி விடுங்கம்மா. வேணாம் சாமி.
நீ தெய்வம், மக்களை காக்கிறவங்க நீங்க.
ஆமா, ஆ
பொறுமையாவா சாமி. உன்னுடைய நீதிக்காகத்தான் உன்னை அழைக்கிறேன். யார் யார் மேல தொற்றிருந்தாலும் அருளா வா நீனு.
நிச்சயமாக, ஆ
யார் யார் கூடிய நீ காத்துக்கிட்டு இருக்க நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும்.
கண்டிப்பாக.
வா சாமி, நம்ம சந்தோஷம். துள்ளி குதிச்சு விளையாண்டு நம்ம அதிகாரத்தில் ஆளக்கூடிய நேரம் இது.
டேய்
விளையாண்டு மகிழ்ந்து போகிற நேரம். வந்து விளையாடு.
ஆ
அறமுறையில் வராத சாமி வா. ஆளை கீழே சாய்க்காம பொறுமையா வந்து ஆடு பார்க்கலாம். ஆ சாலை குறுக்கில் போட்டு கட்டி விடுவான். கட்டி விட்டு விடுங்க, கட்டி விட்டு விடுங்க.
வெளிப்படுங்கம்மா.
ஆளை தூக்கி விடு, தூக்கி விடுமா.
ஆளை விடுங்க, ஒதுங்க ஒதுங்கம்மா. டேய்
அடையான மழை சண்டால ஒத்த கடை ஒத்த கடை அருகிருக்கும் எனக்கு சித்தம் மட்டி
டேய் ஒத்த கடை ஒத்த கடை, ஹே ஆண்டவானே சன்னால ஒத்த கடை ஒத்த கடை, அருகிருக்கும் எனக்கு சக்கம்பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை கம்பட்டி வெள்ளச்சாமி இல்லை இல்ல
ஏ இல்ல இல்ல
ஏய் ஆ
இல்லை இல்ல சமத்தழகி வெள்ளச்சாமி பிறந்தவனா
இல்ல ஏ சக்கம்பட்டி சக்கம்பட்டி இல்ல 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 சமத்தலகை சன்னால பிறந்த வந்தா.
எல்லையில நான் எல்லையில ஆவுசில மட்டி சண்டாளா சீமையில சீமையிலே ஐயாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
சீமாயிலே சீமாயிலே, ஏ உசிலம்பட்டி சன்னால சீமாயிலே சீமாயிலே
ஏய்
சீமையில
ஐயாரமாய் சண்டால வாழ்ந்தவன் நான்.
யானமாழ ஒத்த கடை கிழக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஏய் ஆனமாலே ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தழகே பிறந்தவனா. சாமி, நீ மண்டிக்கிட்டு நீ உட்காந்து கூட நீ ஆடு, ஆளை கீழே சாய்க்காத, விடுதாய் விடுதாய், பொறுமையா உட்காந்து கூட நீ ஆடு சாமி.
ஆ இந்த ஒரு நாலு நண்பர் வாங்க தம்பிங்களா, முன்னாடி வாங்க.
ஆ ஒரு ரெண்டு மூணு இளைஞர் முன்னாடி மேடைக்கு முன்னாடி வாப்பா, வாங்க.
வா தம்பி, எந்திரிச்சு வாங்க.
நம்ம நம்ம ஊர் பொண்ணுங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க சாமி, வந்து வாங்க முன்னாடி வாயா
இந்த இளைஞர்கள் வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, பாதுகாப்புக்காக மோதிராம பாத்துக்க வாங்க.
வாங்க, ஒரு மூணு பேர் வாப்பா.
வாயா, மனுஷனுக்கு மனுஷன் தாயா பாதுகாப்ப, முன்னாடி வாயா.
வெக்கப்படாதயா வாயா. உன் முகமெல்லாம் யூடியூப்ல தெரியும். வா சாமி. ஆ அண்ணே அப்படி இல்லைங்கண்ணே. அண்ணே
சக்கம்பட்டியில இப்படி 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 வந்துருங்கண்ணே, இப்படி ரெண்டு பேரும் எடுக்கிறங்க. அழுக வேணாம் சாமி, ஏன் அழுகிற?
பொறுமசாமி.
வாழ விடாம அழிச்சு போட்ட அழுகிறியா?
ஆ
வாழாம அழிச்சாலும் இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற பெருமையோட, அதுக்கு மேல என்ன கொடுப்பணும் வேணும்?
கண்டிப்பாக. ஆ
ஆ
நம்ம தொட்டு போன கூடிய இன்னைக்கும் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்ந்துகிட்டு இருக்குதே, அந்த ஒரு வெறுமை ஊராதான் நமக்கு.
ஆமா சாமி. ஆ பிறந்து
சக்கம்பட்டியில பிறந்தேன், எப்படி இல்ல அவர் பேர் புகழுடன் அன்னைக்கு வாழ்ந்தேன், எப்படி இல்ல அந்த வெள்ளச்சாமி புகழுடன் வளர்ந்து போனது தெரியுமில்ல?
எப்படி சாமி? எப்படி?
டேய் அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஏ ஏ வெள்ளச்சாமி,
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா,
டேய் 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 டேய்
இந்த சண்டாள வெள்ளசாமி ஓவியம்மாய் பிறந்தவன்டா.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த நான் செல்லமாக வெள்ளச்சாமி.
ஆமரசா, நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த நீ செல்லமாகி
விற்று ஆள விற்று ஆள விற்று
கைதட்டு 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 கைதட்டு.
வெள்ளைசாமி.
அடனா சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி இன்றெடுத்த
டேய்
நான் கள்ளருமாக வெள்ளச்சாமி.
ஐயா இந்த சேதுபதி என்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த
கை தட்டு கை தட்டுலாம்.
டே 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 டே
கள்ளர்மாகி வெள்ளைசாமி.
அட எனக்கு காடக்கூடு உங்க கத்தில, காடக்கூடு கத்தில,
ஓடி வா ஓடி வா.
எனக்கு கையம்புதான் பக்கத்தில.
ஐயா எனக்கு காட கொடுங்க கத்திலே, காட கொடுங்க கத்திலே,
டேய் டேய் டேய்
எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
ஆனடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனாம், ஒரு மகனாம், ஒரு மகனாம், ஏய் ஒருத்திக்கு தானா ஒரு மகனாம், ஏய் ஒரு மகனா,
ஒரு மகனா ஒரு
ஓடி வா
ஏய் ஓவியமாய் நான் பிறந்தவன்டா.
மகனா சிம்மாகிதா சண்டாளி வெற்றெடுத்த வெற்றெடுத்த
ஏய்
தடுத்த
செல்லமாக சண்டாள வெள்ளச்சாமி.
சிம்மாகிதான் தடுத்த தடுத்த எல்லாமாக சனான வெள்ளை சாமி.
ஏய் ஆடக்கூடும் காடக்கூடு கக்கத்தில எனக்கு கக்கத்தில கக்கத்தில அட கையம்புதா எனக்கு பக்கத்தில.
ஏய்
எனக்கு கத்திலே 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 ஐயமுதா எனக்கு பக்கத்திலே.
ஏய் கத்தில கத்தில காடக்கூடு கக்கத்தில எனக்கு கையம்புதா பக்கத்தில.
ஏய்
கூடும் பக்கத்திலே எனக்கு ஐயமுதா பக்கத்திலே.
கபுதாரி கூடெடுத்து நானும் கட்டழகே ஓடிவாரே. காடக்கூடு ஒரு பக்கத்தை கையில தூக்கிக்கிருவேன், கபதாரி கட்ட கையில தூக்கிக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வேட்டைக்கு போக நேரம் எல்லாம், என் சண்டாளி வெள்ளையமாக கூட பேசுற நேரம் எல்லாம் நான் எவ்வளவு போதையில போவேன்.
சரி, தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள நேரமெல்லாம் நேரமெல்லாம் எப்படி சாமி
நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
தெரியுமுங்க.
ஒரு வாரத்துக்கு சோறு தண்ணி இல்லைனா கூட செம்மனு படுத்துருவேண்டா.
சரி, பொழுது நேரம்
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் அண்ணன் என்ன இல்லாம இருக்க மாட்டேன், அண்ணன் தண்ணி இல்லாம இருக்க மாட்டேன்.
அண்ணன் என்னங்கண்ணே? அண்ணன் தண்ணி
இந்த உடம்புல ஒரு ரத்தமா அதுக்குள்ளேயும் மட்டும் சாயுதே சாமி எந்திரி.
சாராயம் தையா உட்காந்து விட ஆடு சாமி.
ஆட்டத்துல காவாசி ஆட்டம் கூட இன்னும் ஆட முடிக்கல.
ஆமா, ஓ
இன்னும் எம்புட்டு பாட்டு இருக்குது, எம்புட்டு ஆட்டம் இருக்குது.
ஆ ஆமா.
ஆ பெருமை மண்டிக்கிட்டு உட்கார்ந்தாடு சாமி. உட்கார் உட்கார் வெள்ளையம்மா உட்கார், வெள்ளச்சாமி உட்கார், கீழே உட்காருப்பா.
உட்கார் சாமி, உட்காந்து ஆடு சாமி, ஆளை விடுனே.
உட்கார்ந்தாடு பொறுமையா, கீழே ஆளை சாய்க்காத. விடுனே விடுனே விடுனே, ஆளை கீழே சாய்க்கப்படாது.
ஆ
நம்ம வந்து ஒரு குடியில அந்த குடியை வாழ்ந்தது தான் பேர் இருக்கணும், வாழ வச்சோம்னு தான் பேர் இருக்குது சாமி.
கண்டிப்பாக.
உட்கார் மண்டிக்கிட்டு உட்காந்து பொறுமையா நீ ஆடிவா.
ஆ அப்படி உட்கார் சாமி, உட்காந்து ஆடு சாமி, உட்காருமா இல்லையம்மா.
டேய் இந்த வெள்ளச்சாமி மோசமான குடிகாரன்.
ஆ சரி.
கிண்ணியில
டேய் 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 டேய்
கிண்ணியில சண்டாளா சாராயம்மா எனக்கு சாராயம்மா சாராயம்மா கழுத்தி மீனி எனக்கு பொரியலடா.
சாராயம்மா சாராயம்மா கிண்ணியில உனக்கு சாராயம்மா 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 கிணத்து வீடு உனக்கு வருவலடா.
சாராயம்மா அங்க சாராயம்மா வட்டியில எனக்கு சாராயம்மா சாராயம்மா அங்க சாராயம்மா
ஏய்
சாராயம்மா
ஆலமினி எனக்கு ஒரு வழடா.
வட்டியில உனக்கு சாராயம்மா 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 வாழ மீது உனக்கு வருவலடா.
சாராயம்மா அட சாராயம்மா கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில சண்டாள போதையில நான் போதையில நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
போதாயிலே போகாயிலே ஏ கஞ்சா குடி அண்ணா போதாயிலே போகாயிலா
போதையில போதையில
வெள்ளை சாமி.
வட்டநல்லா வட்டபூர் மகட்டி சண்டாடா ஒரு மகட்டி ஒரு மகட்டி
டேய்.
ஒரு மகட்டி
வடிவழகை வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
வட்ட நல்ல சகால ஒரு மகட்டி ஒரு மகட்டி வடிவழகை வளர்ந்தார் வெள்ளை சாமி.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி. அப்படி கிண்ணுகில சாராயம் கிளுத்தி மீன் ஒரு கிலோ வட்டிகில சாராயம் வாழ மீன் வருவல்னு வெள்ளச்சாமி மோசமான குடியாரப்பைய.
சரி வருவலன்னு சரிங்க.